இது தீபிகா அருணுடன் கதையோசை நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயமோகன் எழுதிய ஏழாம் உலகம் நாவல் அத்தியாயம் ஒன்று போத்திவேலு பண்டாரம் இருட்டுக்குள் தட்டுத் தடுமாறி எழுந்து கட்டிலின் கொசுவலை சட்டத்தை பிடித்தபடி ஒரு கணம் நின்றார் சிறு தலை சுற்றல் சரியான பிறகு வலப்பக்கமாக திரும்பி சுவரை தொட்டு பிறையிலிருந்த தீப்பெட்டியை எடுப்பதற்குள் தண்ணீர் செம்பில் கால்பட்டு கணகனவென்று உருண்டது ஏக்கியம்மை எழுந்து எச்சில் ஊரிய குரலில் என்னத்தாங்கின போட்டு உருட்டுகியோ சாமம் கழிஞ்சு நான் ஆளி தாண்டி போட்டு என்றாள் ஏமிட்டே இந்த தீப்பெட்டிய காங்கலியே என்றார் பண்டாரம் தான் இருக்கும் ஓடி ஒழிச்சா போது இப்போ என்ன அளவுக்கு தீப்பெட்டி மணி என்ன மணியாவது மணி ஆவது நாலு கொள்ள கிடந்து உறங்குதுயாளா ஏக்கியம்மை விட்டாள் பண்டாரம் தீப்பெட்டியை எடுத்து உரசி விளக்கை பற்று வைத்தார் சுடர் எழுந்ததும் அலாரம் கடிகாரத்தின் பச்சை முட்களை குனிந்து பார்த்தபோது வேட்டி நழுவியது இறுக்கிக் கொண்டு மூனல்லா என்று மீண்டும் வந்து கட்டிலில் அமர்ந்தார் தலையணைக்கடியிலிருந்து பொடிமட்டையை எடுத்து உள்ளங்கையில் சிறிது கொட்டி சிமிட்டா எடுத்து உதறி மூக்கடியில் இழுவி நாசியை மேலே தூக்கி சில கணங்கள் மோனத்தில் ஆழ்ந்து தும்மாமலேயே அதற்குரிய முக பாவனைகளைக் காட்டி மீண்டும் முருகா என்னப்பனே என்றார் ஏட்டி அந்த கம்பளியை இப்படி எடுலா இப்போ எங்க சாமம் ஏறின பிறகு என்றாள் ஏக்கியம்மை உறக்கம் வரல கேட்டியா ஒன்பது மணிக்கு வாரப்ப வயித்துல கைய வச்சு பாத்தேன் நல்ல அணக்கம் உண்டும் அடி இறங்கி கனத்து போச்சு குறை சல ஓட்டமும் உண்டு இன்னு வெளுக்கியதுக்குள்ள ஈனம் அதுக்கு சகல லட்சணமும் உண்டு குமரேசம் பைய அங்கதான கிடக்கான் அவன் கிடக்கான் சவத்தோழி பையன் சக்கரை ஊற்ற வெள்ளம் மோந்திப்பிட்டு வந்து கிடந்தான்னா பின்ன ஆனையினாலும் அவனெங்க அறியுதான் நாயோ நரியோ குட்டியை கொண்டு போனாலும் அவனுக்கு என்ன போகுது நீ ஒரு வாய் சுக்கு வெள்ளம் போடுவியா கூத்துதேன் நான் பெற கூட இந்த வெப்பராளம் காணல எம்மோ மண்டக்காட்டமோ என்று கை ஊன்றி ஏக்கியம்மை எழுந்தாள் கரண்ட் ராத்திரி வராதோ என்றார் பண்டாரம் ஆறு கண்டா எளவு கொசுவில்லா புடுங்கி எடுக்குவு பாவம் பிள்ளைய இன்னேற்று சின்னவ முகத்தை நீங்க பார்க்கணும் செவந்து புள்ளி புள்ளி ஆட்டு அதுக்கு இப்போ என்ன செய்யுது கரண்ட் கடையில் ஆவிக்குதான் ஏக்கியம்மை சமையலறைக்கு போய்விட்டாள் பண்டாரம் பொடிமட்டையை இடுப்பில் செருகினார் சிறிய ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது தெருவில் மங்கலான நாட்டு வெளிச்சம் இருப்பது தெரிந்தது கனத்த பனி வேலப்பன் கோயில் திசை நோக்கி கனத்தில் போட்டுக்கொண்டு எழுந்து வெளியே போனார் கூடத்தில் அவரது மூன்று பெண்களும் தனித்தனியாக வேறு வேறு கோணங்களில் படுத்து கிடந்தார்கள் சின்னவளுக்கு எப்போதுமே மாறாப்பு தாங்காது வாய் திறந்து முன்பற்கள் ஏக்கியம்மையின் பற்கள் மாதிரியே சற்று எடுப்பாக தெரிந்தன கோட்டைக்காரக் கழுத என்றபடி பண்டாரம் பின்கட்டுக்கு போனார் பல்லு தேகுதிகளா பாப்போம் இப்பந்தானே படுத்தேன் என்றபடி செம்பில் தண்ணீரை முண்டு முகம் கெழுவினார் வாய் கொப்பளித்து குட்டி அங்கணத்தில் நீட்டித் துப்பினார் அங்கிருந்து ஒரு பெருச்சாளி துள்ளி மறைந்தது ஓடைய மூடி வேணா கேட்கறதில்ல என்றார் ஏக்கியம்மை சூடான பித்தளை போனியை முந்தானையில் சுற்றி பிடித்து கொண்டு வந்தாள் சுக்கு வீச்சம் எழுந்தது ஒரு வாய் குடித்தபடி தைப்பூசத்துக்கு ஒரு வாரம் கூட இல்ல இது ஈநாட்டி நான் எங்கன்னு பழனிக்கு போறது இப்படி ரெண்டும் வந்து பிணஞ்சு போட்டேன்னு நினைச்சு ஒரு மாசம் மட்டும் சங்கு உரைக்கல இன்னு இனிச்சுன்னு சொன்னா பிடிச்ச மொல நுனைக்க ஒரு வாரம் ஆய்போட்டு ஆறுதலா போயிட்டு வருவேன் என்றார் அதுக்கென்ன முருகன் தொணை இருப்பான் என்றாள் ஏக்கியம்மை போன பேரில் நாலு நாள் இழுத்து போட்டு ஞாபகம் இருக்கா உருப்படி நல்லா தவங்கி போச்சு வயிறு குளகுழன்னு இட்டு தொங்கி கிடக்கு இனி வலிய ஓட்டம் இருக்காது கூடி போனா இனி ஒரு பேரு அதுக்கும் பிறகு கஷ்டம்தான் இந்த பூசம் தப்பி போச்சு அடுத்த பூசத்துல பழனியில வில பேசி போடணும் என்னத்துக்கு இம்படையும் வச்சு தீற்றி போட்டுறனும் ஒரு பாதி எண்ணத்தை வித்து பேங்க்ல போட்டா மூத்தவளுக்கு ஒரு நல்லது கூடும்பம் கை கடுக்க இருக்கோ நீ என்ன கண்ட விக்கியதுக்கும் வாங்கியதுக்கும் ஒரு நேக்கு உண்டும் பார்த்துக்க நம்ம உருப்படிகள்ல பத்துக்கு எட்டு பவுனு முட்டையாக்கும் வித்து போட்டா பின்ன நீ உனக்கு ஆமக்கம்மா இருக்க மடி சீலைய அவுத்தா மாசச்சீட்டு போடுவ ஆமா வாரானுவ ஆமக்கம்மாரு நீட்டிக்கிட்டு தங்கப்பூணுல்லா சும்மா சொன்னேன் விட்டே என்று சிரித்தபடி பண்டாரம் ஏப்பும் விட்டு எழுந்தார் கம்பளி சால்வையை போர்த்திக் கொண்டு மஃப்ளரை காது மறைய சுற்றி கட்டினார் கம்பையும் டார்ச் விளக்கையும் எடுத்துக்கொண்டு தெருவில் இறங்கினார் எதிர் வீட்டு நாய் எழுந்து ஊளைக் குரலில் ஒலி எழுப்பி பிறகு மனம் பிடித்து உருமி அடங்கியது வானம் மங்களான ஒளியுடன் இருந்தது பண்டாரம் சிங்காரவேலனே நீ சிந்தையில் வாராய் என்று முனகியபடி தெருமுனைக்கு வந்து பலி மண்டபத்தில் ஏறி மறுபக்கம் இறங்கி கோனார் தோப்புக்குள் நுழைந்து ஓடைக்குள் இறங்கி ஏறி வயல்வெளிக்கு வந்தார் வயல்வெளி மேலும் ஒளியுடன் இருந்தது துணி கட்டி தொங்கவிட்டது போல வெண்பனி அதற்கு அடியில் காற்றில் நெல் ஓசைகள் சலசலத்தன வரப்பில் புற்களில் பனி ஈரம் கால்களை சிலிர்க்கச் செய்தது சட் சட்டென்று தவளைகள் தாவி வயல் நீரில் குதித்தன வயல்வெளிக்கு அப்பால் யட்சி கோயில் இருள் வடிவமாக அதற்கு அப்பால் மூங்கில் புதர் கமுகம் தோப்புக்குள் குடிசைத் திண்ணையில் லாந்தராடியது திண்ணையில் குமரேசன் கம்பளி குவியலாக தூங்குவது தெரிந்தது படி ஏறி கம்பால் அவன் அருகே தரையில் தட்டி லே குமரேசா பிலேய் என்றார் அவன் சுருண்டு எதிர்ப்பக்கமாக எழுந்து ஆ என்றான் லே இது நான்தாம்ல குமரேசன் எழுந்து கைகளை குளிருக்கு கட்டியபடி மொறங்கி போட்டேன் என்றான் நல்லா உறங்கின உள்ள வல்ல அணக்கமும் உண்டாலே என்றார் இல்ல மலாளே ஆமா நீ உறங்குத பாத்தா தெரியுமே அதெப்படி உனக்கு அப்பம் பொட்ட சமூகம் புத்தி உனக்கு இல்லாம போவுமா உள்ளே லாந்தர் விளக்கு தாழ்வாக எரிந்தது தரையில் விரிக்கப்பட்ட அகலமான பாயில் சிறிய கால செய்விகள் முத்தம்மை ஆறு சாமியா என்று கேட்டாள் ஆமாட்டே எப்படி இருக்க வையா சாமி எனக்கு வையாமே என்னட்டு எடுக்குது இறங்குத மாதிரி இருக்கா இல்ல சாமிய எனக்கு கையும் காலும் கணக்குது கை பெருத்து போச்சு அது அப்படித்தான் இருக்கும் நீ என்ன பேரு காணாத்தவளா என்றபடி பண்டாரம் லாந்தரை தூண்டினார் முத்தம்மை நிர்வாணமாக கிடந்தாள் போர்த்திருந்த பெரிய போர்வை ஒரு பக்கமாக சரிந்து சுருங்கிவிட்டிருந்தது ஒரு மிகப்பெரிய வினோத பிராணி போல் இருந்தாள் ஒரு கையும் ஒரு காலும் பெரிதாக திடமாக இருந்தன இன்னொரு கையும் காலும் சூம்பி ஒரு வயது குழந்தையின் கை கால்கள் போல முடியற்ற மிகப் பெரிய தலை ஒரு பக்கமாக சப்பியிருந்தது ஒரே கண்தான் மறு கண்குழியில் ததும்பும் வெறும் சதையுருளை மூக்குக்கு பதில் இரு சிறு குழிகள் பெரிய வாயில் நான்கு பக்கமும் சிதறி பரவிய நீண்ட மஞ்சள் பற்கள் வயிறு பெரிதாக உப்பி பளப்பளப்புடன் சற்று தழைந்து நின்றது தொப்புள் விரிந்து ஒரு கரை போல ஆகிவிட்டிருந்தது பண்டாரம் அவள் அடி வயிற்றை அழுத்தி மேலே தள்ளினார் அவள் என்றலறியபடி ஒரு கையை தரையில் அடித்தாள் வலி இருக்கு கேட்டியா அப்படியானா குட்டி கீழே இறங்கியாச்சு குமரேசன் அனுப்பி வயத்தாட்டிய வருத்துதேன் வெட்டம் வாரதுக்குள்ள வந்துடும் எனக்கு சாகவும் வழியிலேயே என்னத்துக்கு இப்ப கிடந்து மோங்குத உனக்கு என்ன கொள்ள என்னமோ தலப்புள்ள காரிய மாதிரி போட்ட அலட்டுதா என்றபடி பண்டாரம் எழுந்தார் போய் கிளவிய வாலே என்றார் குமரேசன் போனதும் திண்ணையில் வந்து அமர்ந்து கொண்டார் காற்றில் பின்பக்க கதவு படாரென்று அரைந்தது எளவெடுத்தவன் தொடர்ந்து போட்டுட்டா உறங்கினா வல்ல நாயோ நரியோ வந்தா என்றபடி போய் அதை மூடிக் கட்டினார் நாயோ நரியோ வாராதா எனக்கு வாதாவே ச்சி வாய முடிட்டி அச்சானியமா பேசாம பதினெட்டு பெத்தனே எல்லா நாயோ நரியும் கொண்டுதானே போச்சு என்ன பேச்சு பேசுதனி உனக்கு கிட்ட ஆயிரம் மட்டும் சொல்லிட்டுண்டு ஒன்றும் குறைஞ்சு போவல அதுக்கு அதுக தின்னும் குடிச்சும் சந்தோஷம் மட்டும் இருக்குதுங்க உனக்கு என்னைய நம்பிக்கை இல்லையா ஐயோ எனக்கு மாதாவே என்னட்டே அவள் ஒன்றும் சொல்லவில்லை விசித்திரமான ஒரு வாசனை எழுந்தது அதுதான் ஐயோட்டே எளவு கிளவியையும் காங்கலியே என்றார் பண்டாரம் மாதாவே கொண்டு என்ற தெய்வமே மிகவும் வலித்தால் மட்டும்தான் அவள் மலையாளத்தில் கத்துவது என்று அவர் நினைத்துக் கொண்டார் அவளை அவருக்கு இருபத்தொன்பது வருடமாக தெரியும் அவளை மாதிரி எல்லாரும் கலவை மொழிதான் பேசுவது கிழவி வந்துவிட்டாள் நிதானமாக படியேறியபடி வாக்கு உண்டுமா பண்டாரமே என்றாள் தொங்கி போட்டு வரசாட்டு கேறிவாளுத சக்கரமலா உமக்கு விளையுது என்றபடி புகையிலையை பீத்து சுருட்டி வாயில் செருகினாள் இம்படே சூடு வள்ளம் குமரேசன் வெந்நீர் வைக்க ஓடினான் கிழவி மடியிலிருந்து ஒரு புது பிளேடையும் டெட்டால் குப்பியையும் எடுத்து வைத்தாள் ஒரு மணி கூரைங்களும் ஆகும் கேட்டுதான் இது மாதிரி சரக்குகளுக்கு சரீரம் ஒரு வகை ஆக்கும் ஒத்தா ஒத்து வரும் என்றாள் பார்த்து செய்யி நேர எனக்கு பார்த்து செய்யும் வே போன பிராவசியம் ஐம்பது ரூபா கேட்டப்போ வேற பேச்சு பேசினாரு சரி சங்கதி நடக்கட்ட தாய்பூசத்துக்கு போக்கு உண்டா போகணும் இது ஒதுங்கி கிட்டணுமே இதென்ன இப்போ ஆயிடும் ஆவே என்ன சொல்லும் பிதுக்கி எடுத்து போடுங்க பழனியில் நல்லா உருப்படைக்கிட்டுனா எனக்கும் ஒன்று பாருவே ஏன் பேர் எடுத்தா போகிறாதா இப்போ யார் கிளவியை விழிக்குதா எருக்கம் சூழல் குத்தி வைக்க வல்ல அறுதலையும் விழிச்சா உண்டு அவளுக்கு கையில் விஷம் வாங்குற காசு தான் மிச்சமாக இருக்கும் சும்மா இல்லவாய் உள்ளதாக்கும் ஒரு உருப்படை பாரும் முத்தம்மை பயங்கரமாக ஊழ இட்டபடி நெளிந்தாள் சும்மா கேட்ட சவமே அகத்த அகத்தம்மையில ராஜகுமாரன் இல்ல போறா என்று கிழவி அவள் காலில் ஓங்கி ஒரு அடி போட்டாள் எனக்கு மலையாளத்தையாக்கம் என்றாள் கிழவி இதுகளுக்கு என்ன பாஷ எல்லாம் கணக்குதான் நேர நமக்கு ஒரு பத்து வயசுக்குள்ள ஒரு உருப்படை வாங்கிக்கூடும் உண்டானதாக கொடுத்து போடு இலசுன்னு சொன்னால் விலை ஏறும் இன்ன தேதிக்கு பத்து குறையாது பத்துன்னா பத்தாயிரம் எப்போ வேலை உள்ளதை சொல்லணும் நீ வா பழனிக்கு விலைய கேளு விளையாட்டுன்னு நினச்சியா சக்கரம் கொண்டுள்ள கழியில்ல இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டிகளாக்கும் கனத்த மடி சீலையுமாயிட்டே இறங்கிட்டுள்ளது பத்தாயிரத்தில் நல்ல பசு பசுக்கிட்டுமே ஆமாம் அதுக்கு புல் போடணும் புண்ணாக்கு போடணும் லிட்டர் எட்டு ரூபா மேனிக்கு ஐம்பது ரூபா லாபம் இருபத்தஞ்சு பின்ன ஒரு வருஷம் சன காக்கும் இது அப்படியா இந்த பாரு சாதா உருப்படி கூட ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா தேதி தந்து போடும் அஞ்சு ரூபா செலவு வருஷம் முழுக்க பின்ன திருவிழா தேருன்னு வந்தா அது வேற கணக்கு முத்தம்மை அலறினாள் இழங்கி போட்டு என்றாள் கிழவி எடுத்து பாரு என்றார் பண்டாரம் எப்படி சரக்கு கிழவி தூக்கி காட்டினாள் உதிரத்தில் மூழ்கிய வினோத பிராணி ஒரு கால் சிறு விரல் அளவு கூட இல்லை ஒரு கை இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு சதை துண்டு உடலை விட இரு மடங்கு பெரிய சப்பிய தலை ஒற்றை விழி முருகா ஞானபண்டிதா என்றார் பண்டாரம் கும்பிட்டபடி இது ஓரோ தவணையும் அச்சொட்டா வந்து விழுந்து போடுதுவே என்றாள் கிழவி இருக்க இடத்துல இருந்தா உனக்கு காசு கிழவி குழந்தையை அடித்தாள் அது ஒரு முறை விக்கிவிட்டு அலறி அழுதது அந்த ஒலியில் முத்தம்மை பிள்ளைங்க பிள்ளைங்க என்றாள் ஒரு கையை துழாவியபடி பதறிய குரலில் எங்க போகுது இந்தா கிடக்கு பிள்ளை எப்படி ஒன்ன மாதிரிதான் நிறைஞ்ச மவராச போருமா சித்திர திருநாளுக்கு அனந்தரவன்லா என்ற மெல்லிய கேவலுடன் முத்தம்மை அழ ஆரம்பித்தாள் வெண்ணி எங்க என்றாள் கிழவி குழந்தை பிடிவாதமாக அழுதது பண்டாரத்துக்கு அப்போதுதான் சிறுநீர் வந்து முட்டியிருப்பது தெரிந்தது எழுந்து போய் முற்றத்து குட்டி தென்னையின் அடியில் நிம்மதியாக அமர்ந்தார் உடம்பிலிருந்து எல்லா கவலைகளும் வெளியே போவது போல் இருந்தன வானத்தில் ஒரே ஒரு நட்சத்திரம் தெரிந்தது அவர் நட்சத்திரத்தையே பார்த்து ஆகிறது என்று உணர்ந்தார் ஆச்சரியமாக இருந்தது இளம் சிவப்பாக மினு மினு வென்று அதிர்ந்தபடி பிறகு குடிசைக்கு வந்தபோது அவருக்கு ஒரு மாதிரி இருந்தது யாரோ பார்ப்பது போல் இருக்க திரும்பி பார்த்தார் அந்த நட்சத்திரம்தான் கொஞ்சம் சொல்லும் வே எளவு அடமுல்லா பிடிக்கே என்றாள் கிழவி என்னது என்றார் பண்டாரம் பால் கொடுக்க மாட்டாளாம் ஏமிட்டே வேண்டாம் அது கிடந்து அது வேடாது முத்தம் பல்லை கொண்டு சொன்னாள் இந்த பாரு இதெல்லாம் விதியாக்கும் ஓரோத்தருக்கு ஓரோ தலை எழுத்து நீ சொல்லி அதை கேளு என்றார் பண்டாரம் என்று முத்தம்மை இறுகிய மூச்சடைத்த உச்சரிப்பில் சீறினாள் இவளுக்கு இப்படி பேசினா தலையில கேராது என்றபடி பண்டாரம் முத்தமையின் மெல்லிய காலை மிதித்து அழுத்தினார் அவள் அலறியபடி உடல் துடித்தாள் என வீறிட்டாள் குடு என்றார் பண்டாரம் காலை எடுத்தபடி பாலை குடிகிறதுக்கு என்ன கொள்ள உனக்கு தானே கொடுக்க கறந்து விக்கவா செய்தாவ என்றபடி கிழவி புகையிலையை பல்லில் செருகினாள் இது சாவட்டு இது எனக்கு வேண்டா இன்ஜேரே நீ என் தான் சாவுத பாத்துக என்றார் பண்டாரம் நேரு போம் வே என்றபடி கிழவி குழந்தையை முத்தம்மை அருகே கிடத்தினாள் அவளது ஒரு முலை கனத்து பக்கவாட்டில் சரிந்து கிடந்தது மறுபக்கம் முலையே இல்லை உடல் குலுங்கி தேம்பி அழுதபடி இருந்த முத்தம்மையின் அருகே குழந்தையை கிடத்தி முலைக்காம்பை எடுத்து அதன் வாயில் வைத்தாள் அது சப்பென்று பிடித்து கொண்டது கையும் காலும் இல்லைன்னாலும் வாயும் வயிறும் இருக்கு பண்டாரமே என்றாள் கிழவி சவம் மணல்ல வத்துத மாதிரி எழுத்து இழுத்து மண்டுது முத்தமையின் காதுகளில் கண்ணீர் கொட்டியது அவள் சத்தமே இல்லாமல் குலுங்கி அழுதபடியே இருந்தாள் இதென்ன இந்த அலம்பு அலம்புவ என்றாள் கிழவி அது எப்பவும் உள்ள சீருதேன் ஒரு நேரம் போவோம் நீ கழுவி எடுத்து கிடத்து நான் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாரேன் என்றபடி பண்டாரம் தடியை எடுத்தார் சக்கரம் குமரேசனுக்கிட்ட கொடுத்துட்டுண்டு கணக்க வையும்பம் பார்க்கலாம் வரட்டா வயல்வெளிக்கு வருவது வரை அவருக்கு முத்தம்மையின் அழுகைதான் நினைவில் நின்றது எல்லா செம்மங்களுக்கும் சிறியும் கரைச்சலும் வச்சிட்டுண்டு உடையவனுக்கு ஓரோகளிகள் வயல்வெளியில் வெளிச்சம் பரவியிருந்தது ஆனாலும் வானம் விடியவில்லை குளிர்காற்றுக்கு கம்பளியை இழுத்து போர்த்திக் கொண்டார் அனிச்சையாக கண்கள் நிமிர்ந்து அந்த நட்சத்திரத்தை பார்த்தன உடனே பார்வையை திருப்பிக் கொண்டார் உள்ளூர உருவான அசௌகரிய உணர்வை தவிர்க்க ஓங்கி துப்பினார்